நீலகிரி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் இன்கோசர்வ் மற்றும் கூட்டுறவு தொழிற்சாலைகளில் அரசின் சார்பில் ஐம்பத்தி மூன்று புள்ளி நான்கு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நவீனமயமாக்கும் திட்டத்தை தமிழக சட்டமன்ற பேரவை உறுதிமொழி குழுவினர் ஆய்வு செய்தனர். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக தமிழக சட்டமன்ற பேரவை உறுதிமொழி குழுவினர் தலைவர் வேல்முருகன் தலைமையில் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த நிலையில் குன்னூர் வருகை தந்த இந்த ஆய்வுக் குழுவினருடன் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா, கூடுதல் ஆட்சியர் கௌஷிக், குன்னூர் ஆர்டிஓ சதீஷ் மற்றும் நகராட்சி ஆணையாளர் சசிகலா உட்பட அரசு அதிகாரிகளுடன் பல்வேறு இடங்களிலும் ஆய்வு மேற்கொண்டனர். முதலில் பேருந்து நிலையம், தீயணைப்பு அலுவலகம், அரசு மருத்துவமனை, இன்கோசர்வ் ஆகிய இடங்களில் ஆய்வு மேற்கொண்டனர். குன்னூர் கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு அங்கு விற்பனை செய்யும் பொருட்கள் மற்றும் மருந்து மாத்திரைகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் தெரிவிக்கையில், நீலகிரி மாவட்டத்தில் மாநில அரசு அறிவித்து செயல்படுத்தி வரும் நலத்திட்டங்களின் முன்னேற்றம் குறித்து இக்குழு கடந்த இரண்டு நாட்களாக ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. இதில் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் ஐம்பது புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செலவிட்டு புனரமைக்கப்பட்டிருக்கிறதா என்று ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதில் கூட்டுறவு தொழிற்சாலைகளுக்கு நிதி பகிர்ந்து அளிக்கப்பட்டு பணிகள் மேற்கொள்வது குறித்தும், நவீன தொழில்நுட்பம் கொண்ட கருவிகள், இயந்திரங்கள் பொருத்தப்பட்டுள்ளது குறித்தும் அங்குள்ள குழு மேலாளர் ஆஜராகி விளக்கமளித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மாநில அரசின் அறிவிப்பில் இன்கோசர்வ் அலுவலகத்தில் மூன்று புள்ளி மூன்று ஒன்பது கோடி மதிப்பீட்டில் பொருத்தப்பட்ட பேக்கேஜ் இயந்திரம் பயன்பாட்டிற்கு வந்துள்ளதா என்பதை மாவட்ட ஆட்சியருடன் இன்று கொண்டு நிறைவு செய்தோம் என்றும் தெரிவித்தார்.
தேயிலை நபார்டு வங்கியின் ஊரக உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கடன் உதவியுடன் நவீனமயமாக்கப்படுவதை குறித்த உறுதிமொழி எண் பத்து எண்பத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இது நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்பதை குழு தற்போது ஆய்வுக்கு மேற்கொண்டிருக்கிறது. இங்கிருக்கிற மொத்தம் பதினாறு நம்முடைய இந்த நிறுவனங்களில் பத்து நிறுவனங்களுக்கு இந்த நிதி பகிர்ந்து அளிக்கப்பட்டு பணிகள் முடிக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே ஐந்து நிறுவனங்கள் அது போன்ற லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின்களை கொண்டு புனரமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று புதிதாக தொடங்கப்பட்டதால் அதற்கு அந்த அவசியம் எழவில்லை. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உறுதிமொழியை சுமார் ஐம்பது கோடியே ஆறு லட்சம் மதிப்பீட்டில் செலவிட்டு புனரமைக்கப்பட்டிருக்கிறதா என்பதை குழு ஆய்வு செய்கின்ற ஒரு நோக்கத்தோடு வருகிறது. இதற்கான உரிய விளக்கத்தை இங்கிருக்கிற இதனுடைய பொது மேலாளர் அவர்கள் குழுவின் மீது ஆஜராகி உரிய விளக்கம் அளித்திருக்கிறார்கள். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு அறிவிப்பின் ஊடாக மூணு புள்ளி மூணு ஒன்பது கோடி ரூபாயில் இந்த நிறுவனத்தில் தற்போது நாம் பார்த்த இந்த பேக்கேஜ் மிஷினரிஸ் இது நிறுவப்பட்டிருக்கிறதா, பயன்பாட்டுக்கு வரப்பட்டிருக்கிறதா என்பதை நேரடியாக களத்தில் ஆய்வு செய்யும் நோக்கோடு தான் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு இந்த கள ஆய்வை நாங்கள் மேற்கொண்டோம். எங்களை இங்கிருக்கிற நிர்வாகத்தினுடைய பொது மேலாளர் மற்றும் ஏற்கனவே இருந்த பொது மேலாளர்கள், இங்கு இது சம்பந்தமான அரசு அலுவல் பெருமக்கள் குழுவை வரவேற்று இந்த பணி எவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறது, நடந்தேறி இருக்கிறது என்பதை குழுவுக்கு உரிய விளக்கங்களை அளித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த இரண்டு உறுதிமொழிகளும் தற்போது நிறைவேற்றப்பட்டு இந்த தேயிலை இன்றைக்கு இதை அரைத்து பாக்கெட் செய்து பல்வேறு அந்த பதினாறு நிறுவனங்களிலிருந்து இங்கு வந்து பேக்கேஜ் செய்யப்பட்டு இது பல்வேறு இடங்களுக்கு செல்கின்றன.